எந்த புக்கை வேணால் படிக்கலாம், யார் சொல்கிறதையும் கேட்கலாம், எந்த வீடியோவும் பார்க்கலாம், எல்லாத்துல இருக்கிற கண்டென்ட்டையும் நம்ம எடுத்துக்கலாங்க. ஆனால் அந்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா அப்படின்ற காலை நம்ம தான் எடுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிறைய பேர் இழுக்கிற எல்லா திசையிலையும் ஓடுவோம். அப்போ கண்டிப்பாக at the end of the day நமக்கு ப்ரொடக்டிவிட்டி இருக்காது, லைஃப்பில் சந்தோஷமும் இருக்காது. இந்த ரொட்டீன் அப்படிங்கிற விஷயமும் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். இது ரொம்பவே அதிகமாக ப்ராபகேட் செய்யப்படுது. அது எப்போ யூஸ் பண்ணணும், எப்போ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்ப்போம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. ஸோ இந்த ரொட்டீன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது நல்லதா கெட்டதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் தான். ஒரு ரொட்டீன் இருக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயம் தான் சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நம்ம ரொட்டீனாக மாற்றிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வாழ்க்கையில் சுவை இருக்காது, ஸ்பைஸ் இருக்காது, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்காது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ரொட்டீன் அப்படிங்கிறது தான் வந்து நிறைய பேரோட வாழ்க்கையிலேயே ஒரு ஸ்பைஸை வரவழைக்கும் அப்படின்ட்டு. அது உண்மையாகவும் இருக்கலாம், இல்லை அது தவறாகவும் இருக்கலாம். அது எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனாலிட்டியை டிபெண்ட் பண்ணியிருக்கு. நம்மள வாழ்க்கையில் சில பேர் வாழ்க்கையில் ஆர்டர் இல்லாமல் இருப்போங்க. எதை வேணால் செய்யலாம், எப்படி வேணால் போகலாம் அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு தாட்டாக இருக்கும். நமக்கு எங்கே போகிறோம் அப்படின்றது நிறைய நேரங்களில் தெரியாது. அந்த மாதிரியான பீப்புளுக்கு ஒரு டைரக்ஷன் தேவை. அந்த மாதிரியான பீப்புள் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு சேனல் தேவைன்றதுனால தான் இந்த ரொட்டீன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வராங்க. கரெக்ட், அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இந்த வீடியோ மாதிரியான வீடியோக்களை பார்க்குற உங்களை மாதிரியான மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு லைஃப் ஏற்கனவே சேனல்டாக தான் இருக்கும். இது நிறைய இடங்கள்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏற்கனவே ஆர்டராக இருக்க ஒருத்தரோட வாழ்க்கையில் இன்னும் எக்கச்சக்கமாக ஆர்டரை கூட்டக்கூட அவங்களுடைய வாழ்க்கையில் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், வாழ்க்கையில் சுவை கம்மியாகும். எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க போய் பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. அதுக்கு காரணம் இது extreme fixation to the routine order அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியாமல் போயிடும். ஸோ உங்களுக்கு ரொட்டீன் வேணுமா வேணாமான்னு சூஸ் பண்ணுறதுக்கு முதல் ஃபேக்டர் என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே ஒரு ஆர்டர்லி பர்சனாக இல்லை நீங்கள் கொஞ்சம் கேஷுவலாக எல்லாத்தையும் let go ஆகிற பர்சன் அப்படின்னு பார்த்துக்கணும். அது எப்படிங்க கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வாழ்க்கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நேரங்களில் உங்களோட அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் கரெக்டாக டைமுக்கு போகிறீங்களா, எது எது எந்தெந்த நேரத்தில் செய்யணும்னு யோசிச்சு செய்கிறீங்களா, அதே மாதிரி வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் உங்களால் ஈக்குவலாக அதுக்கு தேவையான அளவுக்கு டைம் கொடுக்க முடியுதா, அது குடும்பமாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், உங்களுடைய பர்சனல் டைமாக இருக்கலாம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் உங்களால் கொடுக்க முடியுதான்னு பாருங்கள் டைம். அப்படி இல்லை என்னை எல்லா இடத்துலையும் பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ரொட்டீன் தேவை. இதெல்லாம் ஏற்கனவே நீங்கள் நல்லா தான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொட்டீன் தேவையில்லை. மேபி சம்டைம்ஸு உங்களுக்கு ரொட்டீன்லேருந்து அவேவாக இருக்க கொஞ்சம் ஃப்ரீயாக வாழுற வாழ்க்கை தேவை. இன்னொரு ஃபேக்டர் இன்டு கன்சிடரேஷன், உங்களோட வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை பற்றி இப்போ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைவாக இருக்கா இல்லை அப்செட்டிங்காக இருக்கா, கொஞ்சம் டிப்ரெசிவாக இருக்கான்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நிறைவாக தான் இருக்குது, உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்க மாதிரி தெரியல, லைஃப் ஈஸியாக தான் இருக்குது அப்படின்னா அப்போது உங்களுக்கு ரொட்டீன் அந்த அளவுக்கு தேவையில்லை. ஆனால் உங்கள் லைஃபே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, டிப்ரெசிவாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொட்டீன் தேவை. அப்படி ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் நம்ம என்ன செய்யணுன்றது ஒவ்வொரு வாட்டியும் யோசித்து யோசித்து செய்கிறவங்களுக்கு தான் நிறைய நேரங்களில் ஓவர் திங்கிங் இன்க்ரீஸ் ஆகும். அவங்களுக்கு தான் வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் இந்த ருட்டீன் அதிகமாக தேவைப்படும். அவங்களால தான் இந்த ருட்டீனை ஃபாலோ பண்ண முடியாமலும் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா, உங்களுக்கு ருட்டீன் தேவை. ஏற்கனவே இதெல்லாம் ஓரளவுக்கு ஹேண்டில்டாக தான் இருக்குது, கொஞ்சம் லைஃப் போரிங்காக இருக்க மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ரொட்டீன் தேவையே கிடையாது. வாழ்க்கையில் கொஞ்சம் நீங்கள் அப்பப்போ என்ன செய்யணுன்றது அந்தந்த மொமெண்ட்டில் யோசிச்சு ஜாலியாக செய்ய வேண்டியது உங்களுக்கு அவசியமாக இருக்கும். அப்படி நீங்கள் ரொட்டீனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பிரின்சிபல்ஸ் இருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய பிரின்சிபல் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை புரிஞ்சுக்கிறது. இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை 4 குவார்ட்டர்னு சொல்லுவோம். ஏற்கனவே அதை பற்றி Psychology in Tamil பேசியிருக்கோம். வீடியோவான கீழே இணைக்கிறேன் நான். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எது இம்பார்ட்டன்ட்டுன்றதை முதல்ல ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். அர்ஜென்ட் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, அது நிறைய நேரங்களில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது, அதை ஒதுக்க முயற்சி பண்ணணும். அதுதான் ருட்டீனை க்ரியேட் பண்ணுறதுக்கான ஒரு கரெக்டான வழி. உங்களுக்கு எக்ஸாக்டாக எப்படி ருட்டீனை க்ரியேட் பண்ணணுன்றது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. எப்படி ஒரு ருட்டீனை க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ இதை தாண்டி என்னுடைய பர்சனல் ருட்டீன் என்ன அப்படின்றது உங்களை நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாக இருந்திருக்கு. அது நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு தெரியும், நீங்கள் அந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்குறீங்க. ஸோ எல்லாருக்குமே ருட்டீன் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நீங்கள் வந்து அந்த கேள்வியை கேட்குறீங்க. அது ஓரளவுக்கு ட்ரூ தான். ஆனால் அது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் ட்ரூவாக இல்லாமல் போகும். அந்த ரெண்டாவது கேட்டகரியில் தான் நான் இருக்கேன். இந்த ரொட்டீனு லைஃப்பில் எல்லா விஷயங்களும் எங்கேருந்து வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கையோடைய டிசையர்லேருந்து வரணும். என்னுடைய வாழ்க்கையோடைய டிசையர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா என்னோட வாழ்க்கையை வாழறது தான் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயமே தவிர அதுக்கு தேவையான பொருட்கள் எனக்கு இருந்தால் போதும். அதை தாண்டி எனக்கு பொருட்களே தேவையில்லை. எனக்கு என் வாழ்க்கை தான் தேவையே தவிர எனக்கு பொருள் மேலே எனக்கு அவ்வளோ நாட்டம் கிடையாது. ஸோ பொருளை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிற விஷயத்துக்கு தான் எனக்கு எந்த எக்ஸ்ட்ரீமான ருட்டீன் தேவை. நான் என்னோட ஏற்கனவே இன்னொரு காணொலியில் சொல்லியிருந்தேன், எங்கேருந்து எனக்கு இன்கம் வருது அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. விலாகில் அதுக்கு பதில் சொல்லியிருந்தேன். எனக்கு எக்கச்சக்கமான ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த எல்லா ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இன்கமுக்கும் நான் எப்போ பார்த்தாலும் போயிட்டு எடுத்துக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். எனக்கு தேவைன்ற போது மட்டும்தான் அந்த ஸ்ட்ரீம்ஸை யூஸ் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கும் பொழுது கொடுத்து வாங்கிக்கிறது தான் அந்த ஸ்ட்ரீம் ஆஃப் இன்கமே தவிர அதை தாண்டி எனக்கு அப்பப்போ பைசா வேணும் அப்படின்றதுக்காக நான் எங்கேருந்தும் போய் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க மாட்டேன். ஸோ எனக்கு இந்த ருட்டீன் அப்படிங்கிறது நிறைய நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகாது. இதே நான் சொல்லிட்டாலும் என் வாழ்க்கையிலும் ருட்டீன்ஸ் இருக்குது. அந்த ருட்டீன்ஸ் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் என் வாழ்க்கையில் கண்டிப்பாக செய்தே ஆகணும்னு நான் நினைக்கிறேனோ அந்த விஷயங்களை மட்டும் நான் ருட்டீனாக வச்சுப்பேன். அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபிட்னஸுக்கு நான் எக்ஸசைஸ் பண்ணுறது தினம் 1/2 an hour. அதுவும் எந்த நேரத்தில் நடக்கும்னு தெரியாது. ஒரு மத்தியானம் 1 மணிலேருந்து ஈவினிங் 4:30 5 மணிக்குள்ளே ஏதாவது ஒரு ஸ்கெட்யூலில் எனக்கு அந்த 1/2 an hour time நான் கண்டிப்பாக எடுத்தே தீருவேன். அதுவும் அந்த டேட்டுக்கு எனக்கு எப்போ அது அவைலபிளாக இருக்கோ அதை வச்சு தான் சூஸ் பண்ணுவேன். இரண்டாவது விஷயம், ஒரு அரை மணி நேரம் பேப்பர் படிக்கிறதுக்கு அப்படின்றதுக்கு நான் தினமுமே கண்டிப்பாக செலவு பண்ணுவேன். அது பேப்பர்ன்றது ஃபிசிக்கல் பேப்பர் இல்லை, எல்லாமே ஆன்லைன் பேப்பர்ஸ் தான் படிப்பேன். ஸோ ஒரு 1/2 an hour வேர்ல்டில் இருக்க முக்கால்வாசி பேப்பரையும் எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட்டுன்றதை நான் ஏற்கனவே கூகுள் நியூஸில் ஸ்கெடியூல் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அது எல்லாத்தையும் படிச்சுப்பேன். ஸோ அப்டேட்டடாக இருக்கிறதுக்கும் நமக்கு புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும். இதுவும் என் ஆசையிலேருந்து வர விஷயம் தான். இதனால எனக்கு அவுட்புட் என்ன இருக்குன்னா நான் யோசிக்கவே மாட்டேன். இந்த 2 விஷயங்களும் ஃபிக்ஸடு. இதுக்கடுத்தது 3வது ஒரு ஸ்கெடியூலிங் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தேதிக்கு வர ருட்டீன். இப்போ எனக்கு 1ஆம் தேதினா ஒரு ருட்டீன் இருக்கும், 5ஆம் தேதினா ஒரு ருட்டீன் இருக்கும், இந்த மாதத்துல 8ஆம் தேதினா எனக்கு ஒரு ருட்டீன் இருக்கும். இது எல்லாத்தையும் நான் கேட்டகரைஸ் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணுறது என்னுடைய ஆப்பிள் கேலண்டரையும் சிரியையும் தான். ஸோ எனக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் எப்பப்பெல்லாம் ருட்டீனாக தேவைப்படும் அப்படின்றத நான் நோட் பண்ணி வச்சுருவேன். அது என்னுடைய ஹேர் கட்லேருந்து ஆரம்பித்து, என்னுடைய வீடை பெருக்கணுன்றதுலேருந்து ஆரம்பித்து, வீடை துடைக்கணுன்றதுலேருந்து ஆரம்பித்து, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இபி பில்லு பே பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து எல்லா விஷயங்களும் ஸ்கெட்யூல்டாக இருக்கும். அந்த ஸ்கெட்யூல் எல்லாமே அந்த வேலை செய்கிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி எனக்கு கிக்கின் பண்ணுற மாதிரி வச்சுருவேன். ஸோ அந்த கிக்கின் ஆனதுக்கப்புறமா அடுத்த நாளுக்கு ஸ்கெட்யூலை நான் அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிப்பேனே தவிர, அதை தாண்டி என்னுடைய ருட்டீனில் என்ன இருக்குன்றதை கூட நான் யோசிக்க மாட்டேன். ஸோ தினசரி எனக்கு இருக்க 2 ருட்டீன், நியூஸ் பேப்பர் படிக்கிறதும், அடுத்தது என்னுடைய எக்ஸசைஸ் பண்ணுறதும். மற்ற எல்லாமே அந்த அந்த தேதிக்கு எனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ, அந்தந்த தேதிக்கு எனக்கு என்ன தேவை இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான். அந்த தேவை எது சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, என் கேலண்டர் சொல்லுது, என் கேலண்டரில் இருக்க சைக்கிள்ஸ் சொல்லுது. இந்த டைப் ஆஃப் ருட்டீனை நான் ஏன் ஃபாலோ பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் என் வாழ்க்கைக்கு உகந்தது. ஏன்னா நான் எத்தனை மாதிரி ப்ரொஃபஷனில் இருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்கு எப்போ எந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்ன்றது எனக்கு தெரியாது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் எடுத்துக்க போகிறேன்னா இல்லைன்றது எனக்கு தெரியாது. எனக்கு அந்த டைமில் எந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கிறோன்றதுக்கு மூட் இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியாது. இதை எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் இந்த எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லேருந்து எந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் எடுத்துக்க போகிறேன்றது டிசைட் பண்ண போகிறேன். ஸோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த ஸ்கெட்யூலிங்கிறது ஒர்க் அவுட் ஆகாது. இதுக்கெல்லாம் மேலே நான் ஒரு ஆர்டர்லி பர்சனுன்னு கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஆர்டர்லி பர்சன். எனக்கு அப்பாயின்மெண்ட்டோ இதுவோ எதையுமே வந்து மிஸ் பண்ணி எனக்கு பழக்கம் கிடையாது. என்னுடைய மைண்ட் அப்படி தான் ஒர்க் ஆகும். ஸோ எனக்கு ருட்டீன் தேவைப்படுறதோட என் வாழ்க்கையில் இந்த ஃப்ரீ வில்லிங் லைஃப் தான் தேவை. அதுதான் என்னோடய வாழ்க்கைக்கு பேலன்ஸ் எடுத்துகிட்டு வரும். At the end of the day எல்லாம் எங்கே போய் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேலன்ஸில் தான் முடியுது. உங்களுக்கு ரொட்டீன் தேவையா இல்லையான்றதும் அந்த பேலன்ஸ் தான் நிர்ணயிக்கணும். இதை தாண்டி உங்களுக்கு ருட்டீன் எப்படி க்ரியேட் பண்ணணுன்றதுக்கு ஹெல்ப் வேணும்னா கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. அதுக்கு நீங்கள் என்ன இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறீங்கன்றதையும் கீழே கமெண்ட்டில் பதிவு செஞ்சீங்கன்னா அதுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.